இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது நிருபம் நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனம். தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல பெலத்திலே உண்டாயிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன? தேவன் ராஜாவாக ஆளுகை செய்கிற ஆவிக்குரிய தளம் தேவனுடைய ராஜ்யம். ஒரு மனிதன் தன்னை ஆளுகை செய்ய தேவனிடம் தன்னை ஒப்படைத்து அந்த மனிதனை தேவன் ஆளுகை செய்யும்போது தேவனுடைய ராஜ்யம் அவனுக்குள் வந்துவிட்டது. இந்த பூமியிலே தேவனுடைய சித்தம் தங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று தங்களை அர்ப்பணித்த மனிதர்கள் மத்தியிலே தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமாய் வந்திருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து ஒரு மனிதன் பேசுவதை கேட்பதினால் அதை ஒருவரும் பெற்றுக்கொள்ள முடியாது. கேட்டு அதன்படி நடக்க தீர்மானிக்கும் போது, அதை நடைமுறைப்படுத்தும் போது மாத்திரமே அந்த மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரே தன்னுடைய இரட்சகர் என்று உணர்ந்து தன்னை அவரிடம் அர்ப்பணிக்கும் போதுதான் அவன் தேவனுடைய பிள்ளையாகிறான். தேவனுடைய ஆளுகைக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். அவன் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாயிருக்கிறான். நாம் வாழ்கிற இந்த பூமியின் அரசாங்கத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய சட்டத்திட்டங்கள் உண்டு. குற்றம் செய்தால் தண்டனை நிச்சயம் உண்டு. அப்படி இல்லை என்றால் நாம் எந்த குற்றமும் செய்யலாம் என்று தோன்றுமல்லவா? குற்றத்தை குறித்தும் மீறுதலை குறித்தும் தண்டனை குறித்தும் உள்ள அறிவு இருந்தால்தான் அதை செய்யாமல் இருக்க முடியும். இல்லையேல் தண்டிக்கப்படுவோம் என்கிற பயம் இருக்கும். நாம் எப்படியும் வாழலாம் என்று அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இந்த உலக அரசாங்கம் நீதி சொல்லும் வாழ்க்கை, அத்துடன் தேவனுடைய சட்டத்திட்டத்தையும் கடைபிடித்து வாழ வேண்டும். புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம். இதை பெற்றுக்கொள்ளத்தான் மனிதன் பல்வேறு வழிகளில் தேடுகிறான். இந்த நீதி, சமாதானம், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தன்னுடைய உடலை வருத்தி ஒடுக்கி பணம் செலவு செய்து புண்ணிய தலங்களுக்கு சென்று தனக்கு தேவன் தருகிற நீதி, சமாதானம், சந்தோஷம் கிடைக்குமா என்று மனிதன் அலைமோதுகிறான், தேடி அலைகிறான். நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவரிடம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிக்கும் போது தேவன் இந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவனுடைய நீதியும் நமக்கு கொடுக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, அது பலத்திலே இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க அர்ப்பணித்து உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கும்போது தேவனுடைய ராஜ்யம் எங்களுக்குள் வருகிறதே. புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற இந்த சந்தோஷத்தை உம்முடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடப்பதன் மூலம் பெற்று அனுபவிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த இலவசமான மீட்பை, நீதியை, சமாதானத்தை, சந்தோஷத்தை அலட்சியப்படுத்தாதபடி பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.